கியூஆர் கோடு மூலமா ஸ்கேன் பண்ணி எல்லாரும் அஞ்சு ரூபா போடுங்கன்னு கேட்ட அன்புமணி, அஞ்சு ரூபாலாம் போட முடியாது, வேணா அஞ்சு மார்க் வேணா போடுறேன் அப்படின்னு சொன்ன ராமதாஸ். சரி சரி தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கப்பா தெய்வமே அப்படின்னு கேட்ட அன்புமணி, அதெல்லாம் நடக்காது கண்ணு, முடியாது ராசா அப்படின்னு தக் லைஃப் காட்டின ராமதாஸ். என்ன நடந்துச்சுன்னு விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
மருத்துவர் ஐயா அவர்கள் என் மீது ஏதாவது கோபம் இருந்தால் ஐயா அவர்களே தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தந்தையிடம் மன்னிப்பு கேட்பது ஒரு பெரியதல்ல.
ராமதாஸ் அன்புமணிக்கு இடையிலான பனிப்போர் தொடர்ந்துகிட்டே இருக்கு, உச்சகட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கு. எப்பவுமே ஒரு பிரச்சனை உச்சகட்டத்தை அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கடுத்து தீர்வை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். இது வந்து அன்புமணி ராமதாஸ்க்கு உள்ள பிரச்சனை மட்டும் இல்ல, பிரச்சனையோட அந்த ஃபார்முலாவே அதுதான். ஒரு பிரச்சனை, ஒரு கலகம் ஆரம்பித்தா தான் முடிவு பிறக்கும் அப்படின்னு நம்ம பழமொழியை சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கலகம் ஆரம்பிச்சிருச்சு, அது தீவிரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. தீவிரத்துக்கு அடுத்து அமைதி அல்லது சுமூகமான முடிவு தீர்வு எட்டப்படும். அது பாட்டாளி மக்கள் கட்சியிலும் நிச்சயமா நடந்தே தீரும். இன்னைக்கு கூட தன்னோட மகள்களையும் பேரன் பேத்திகளையும் தூது விட்டிருக்கார் ராமதாஸ் கிட்ட அன்புமணி. இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு தலைவர்கள் கிடையாது, வெவ்வேறு ஆளுமைகள் கிடையாது. நீ தனி அணி, நான் தனி அணி, திமுக இருந்து பலர் பிரிஞ்சு வந்து தனி அணி தனி கட்சி எல்லாம் ஆரம்பிச்சாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒன்றும் நடந்துட போறது கிடையாது. அது எல்லாருக்கும் தெரியும், அன்புமணிக்கும் தெரியும், ராமதாஸுக்கும் தெரியும். அப்படி ஒன்றும் நடக்க போறது இல்லை. என்னதான் தனி கட்சி ஆரம்பிச்சாலும் என்னோட வாழ்த்துக்கள்னு ராமதாஸ் சொன்னாலும் அப்படி ஒன்று நடக்க போறது இல்லைன்னு அவருக்கும் தெரியும். அவருக்குள்ள ஒரு ஆழமான ஒரு வருத்தம், ஒரு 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 மனக்கசப்பு அப்படிங்கிறது இருக்கு. இப்போ இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டு இருக்கவே அன்புமணி பொதுக்கூட்டங்களை தொடர்ந்துகிட்டு இருக்கார். அதாவது அவர் தலைமையில தானும் தான் கொண்ட முடிவுல உறுதியா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆதரவாளர்களை திரட்டி மாவட்டந்தோறும் பொதுக்கூட்டங்களை நடத்தி அதுக்கு அடுத்த செயல் திட்டங்கள் இருக்கு, நான் இந்த பிரச்சனையிலே இல்லை, செயல் திட்டங்களை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு ஆஹ் ராமதாஸ் அவர்கள் பிறந்த நாள்ல இருந்து நடைபயணம் மேற்கொள்ள போற நூறு நாட்கள், அதுக்கான அறிக்கைகள், திட்டங்கள், கோரிக்கைகள் இதுதான் அப்படின்னு அதை காட்டி அதை விளக்கி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுல எதுவும் அதை விளக்கி சொல்ற மாதிரி நமக்கு ஒண்ணும் தெரியல. பேப்பரை மட்டும் கையில காட்டுறாரு, மற்றபடி பழைய வசனங்கள் தான். அவருக்கு ராமதாஸ் வைக்கிற குற்றச்சாட்டு பண்பு இல்லை, ஆளுமை இல்லை, தலைமை பண்பு இல்லை, ஆளுமை இல்லை அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டை அவர் மேடை தோறும் நிரூபிச்சுக்கிட்டு தான் இருக்கார். மேடை தோறும் எந்த கொள்கையும் அவருக்கு பேச தெரியல, எந்த அரசியலும் அவருக்கு பேச தெரியல. தான் மன உளைச்சலா இருக்கேன், தான் ஆஹ் தலைவர் பொறுப்பேற்றதுல இருந்து மன உளைச்சலா இருக்கேன், கடந்த மூணு மாசமா மன உளைச்சலா இருக்கேன். அவர் இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே அவர் கொள்கை பேச தெரியாது. ஏன்னா கொள்கையில அவருக்கு நம்பிக்கையே இல்லை. அதை நாம தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தாலும் நாம சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்கல்ல, அதை ராமதாஸே சொல்லியிருக்காரு. ராமதாஸே நாங்க அரசியல் பயிற்சி பயிலகம் ஆரம்பிச்சிருக்கோம், ரெண்டாயிரத்தி ரெண்டோ ஆறோ சொல்றாரு, அப்பவே ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அப்ப இருந்து நாங்க பயிற்சி அரசியல் பயிற்சி கொடுக்குறோம். அதுல எல்லாம் அன்புமணிக்கு நம்பிக்கை இல்லை, அதுல எல்லாம் அவர் கலந்துக்க மாட்டாரு. ஒரு மக்கள் சந்திப்பு இருந்தா அந்த மக்கள் சந்திப்புக்கு நேரம் கொடுக்க மாட்டாரு. நேரம் கொடுத்தா குறைஞ்சது ரெண்டு தடவையாவது அந்த தேதியை மாத்துவாரு, அப்புறம் தான் இறுதியா அங்க வருவாரு. மக்களை சந்திக்கிறது இல்ல, மக்களோட களத்துல இருக்கிறது இல்ல, மக்களோட பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கறது இல்ல, கொள்கைகள் மீது நம்பிக்கை இல்ல, அரசியல் பயிலரங்கம் பயிற்சி கொடுக்கறதின் மீது அவருக்கு நம்பிக்கை இல்லை. வேற என்ன அரசியலை அன்புமணி செஞ்சிட முடியும்? அவர்கிட்ட பேச வேற என்னதான் இருக்கும்? ஏதாவது அவரோட அரசியல் சரித்திரத்துல இது வரைக்கும் ஏதாவது ஒரு புத்தகத்தை குறித்து அவர் பேசியிருப்பாரா? ஏதாவது ஒரு புத்தகம்? தொடர் குற்றச்சாட்டை அரசியல் வெங்காயம் அன்புமணி மீது வைக்குது. ஏன் வைக்குது? அன்புமணியோ பாட்டாளி மக்கள் கட்சியோ ராமதாசோ ஒரு பெரும் கூட்டத்தோட ஒரு ரோல் மாடலா முன்மாதிரியா தங்களுக்கான கட்சியா நினைக்கிறாங்க. அந்த இளைஞர்களை ரொம்ப சரியான பாதையில வழி நடத்த வேண்டிய தார்மீக கடமையும் பொறுப்பும் அன்புமணிக்கு இருக்கு. அப்போ அன்புமணி தான் தெளிவடையணும். உங்களுக்கு சிறைக்கு போறதான் கஷ்டம்னா புத்தகம் வாசிக்க கூடவா கஷ்டம்? புத்தகங்களை வாசிங்க, கொள்கைகளை படிங்க, கொள்கைகளை ஏத்துக்குங்க, கொள்கைப்படி இளைஞர்களை வழி நடத்துங்க. களத்துல நீங்க என்னவா இருக்கீங்க, உங்களோட செயல்பாடுகள் என்ன இருக்கு? உங்க வாய் வார்த்தைகள் அல்ல இளைஞர்கள் பின்பற்றுவது, உங்களோட செயல்பாடுகள். நீங்க என்ன செய்யறீங்க, என்னவா அந்த இளைஞர்களை வழி நடத்துறீங்க, ஊக்குவிக்கிறீங்க அப்படிங்கிறதான். சும்மா பேருக்கு படி படிங்கிறதும், கட்சியை நீ முதலில் உன் குடும்பத்தை பார், ரெண்டாவது உன் புள்ளக்குட்டியை பார், எதை வேலை வாய்ப்பை பார் என்னமோ சொல்வார் அவர். அதுக்கப்புறம் மூணாவதா கட்சியை பாருன்னு ரெண்டு பேரும் வசனம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவன் முதல் தான் கட்சியை பார்த்துட்டு கட்சியில வந்து உரிமை கோரிடக்கூடாது இல்ல, நான் இத்தனை வருஷமா உழைக்கிறேன் எனக்கு பதவி கொடுங்கன்னு கேட்டக்கூடாது இல்ல. இது வந்து ஒரு கார்பரேட் கம்பெனியோட போஸ்டிங்கு, நாங்க நினைச்சா உங்களை வச்சுப்போம், நினைச்சா தூக்கிடுவோம் அப்படிங்கிற நிலையோட நீ உரிமையோட கட்சியில வேலை செஞ்சு உரிமை கோருகிற இடத்துல யாரும் வந்துடக்கூடாதுங்கிறது தான் அப்பன் மகன் ரெண்டு பேருக்குமான நிலைப்பாடு. அதுல சந்தேகமே இல்லை. இப்படி தலைமை பண்பு இல்லாத, கொள்கைகளை பேச தெளிவில்லாத, பேச தெரியாத அன்புமணி ஆஹ் பொதுக்கூட்டங்கள் தோறும் தனக்கு தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னா, ஜி கே மணி அவர்களும் எம்எல்ஏ அருள் அருள் அவர்களும் சேலம் மாவட்டத்துக்கு அன்புமணி வர்றதா இருக்கவே, அங்க நிகழ்ச்சி நடத்துறதா இருக்கவே, சேலம் மாவட்டத்தை சார்ந்த தாங்க ரெண்டு பேரும் அங்க கலந்துக்க வேண்டிய நெருக்கடி வரும் அப்படிங்கிற அந்த ப்ரெஷர்ல ரெண்டு பேருக்கும் நெஞ்சு வலி வந்துருச்சு. நெஞ்சு வலி உண்மையா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஜி கே மணி அவர்கள் வந்து தொடர் அழுத்தத்துல இருக்காரு, தான் வந்து செத்து போயிடலான் இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வெளிப்படையா பத்திரிகையாளர்கள் முன்னாடி பேசுற அளவுக்கு தொடர் அழுத்தத்தை அப்பன் மகன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜி கே மணிக்கு கொடுத்துருக்காங்க.
அவர் தொடர்ச்சியான மன உளைச்சல்லையும் அழுத்தத்திலையும் ஆஹ், உடல் உபாதையிலையும் சுத்திக்கிட்டு இருக்கார். இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை தீர்ந்து என்ன நிம்மதியா விட்டு தொலைங்க அப்படின்னு. ஆக அவங்களுக்கு நெஞ்சு வலி வருதுன்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க. முதல் அருள் அட்மிட் ஆகுறாரு, அப்புறம் ஜி கே மணி அட்மிட் ஆகுறாரு. அவங்களால ஆஹ், இந்த இது ஒரு செய்தியா பரவுது. உடனே அன்புமணி என்ன பண்றாரு, அங்க கூட்டத்துல போயிட்டு காலையில நடக்கிற கூட்டத்திலையும் சரி, மாலையில நடக்கிற பொதுக்கூட்டத்திலையும் சரி, அங்க போய்
நமது கட்சியின் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் உடல் நலம் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இருவரும் விரைவில் பூரணமாக குணமடைய வேண்டும். உடல் ரீதியாக மன ரீதியாக பூரணமாக குணமடைய வேண்டும் என நாம் எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். கௌரவ தலைவர் வந்துட்டாரா? வரலையா? இன்னும் நாலஞ்சு நாள் ஆகுமா? சரி. ஏன்னா காலையில் ஒரு கூட்டு பிரார்த்தனை நம்ம பண்ணோம். ஏன்னா நம்ம ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் காலையில் நான் சேலத்தில் கூட்டு பிரார்த்தனை எல்லாம் செய்ய சொல்லியிருந்தேன். அதில் ஒருத்தர் வந்துட்டார் நினைக்கிறேன். இன்னும் அதிகமாக பிரார்த்தனை பண்ணணும் நினைக்கிறேன்.
அவர் முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, மேடையில உட்கார்ந்துகிட்டு இருக்கிற முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற அத்தனை நிர்வாகிகளும் அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சதுன்னே கை தட்டி கோஷம் போட்டு சிரிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு உடல்நிலை அது நீங்க ஒரு பக்கம் டிராமா அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும், ஏன் உண்மையிலே நீங்க கொடுக்குற அழுத்தத்துல அவங்க அப்படித்தானே சொல்லன்றுகிட்டு இருக்காங்க, ஏன் இருக்கக்கூடாது? அப்படி இருக்கும்போது அதை எப்படி நீங்க கேலி கிண்டல் பண்ணுவீங்க? நெஞ்சு வலி வர்றது உங்களுக்கு மூணு மாசம் மன உளைச்சல் இருக்கு அப்படின்னா உங்க ரெண்டு பேரால உங்க ரெண்டு பேரை விடவும் அதிகமா கட்சி நிர்வாகிகளுக்கு இல்ல இருக்கு அந்த மன உளைச்சல் அழுத்தமே. அப்ப எப்படி நீங்க ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்களை கேலி கிண்டல் பண்ணி நீங்க மேடையில பேசுவீங்க? என்ன வழி நடத்துறீங்க? என்ன தலைமை பண்பு இருக்கு உங்களுக்கு? நீங்க சொன்ன உடனே அத்தனை பேரும் கை தட்டுறான், விசில் அடிக்கிறான். இப்படிதான் வழி நடத்துவீங்களா? மூணு மாசமா மன உளைச்சல், தலைவர் பொறுப்பு ஏற்றதுல இருந்து மன உளைச்சல் அப்படிங்கிறீங்க. தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா ஒரு மனுஷன் உங்க அப்பா மகன் ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு அந்த கட்சிக்கு தலைவரா இருந்தாரே, அவருக்கு எவ்வளவு மன அழுத்தம் இருந்திருக்கணும்? உங்க அப்பாவால நினைச்சா நினைச்சதை செய்ய முடியும். உங்களால நினைச்சா நீங்க எந்த பொறுப்புல இருந்தாலும் சரி, இளைஞரணியா இருந்தாலும் சரி, உரு இளைஞரணி இல்லாம இருந்தாலும் சரி, உறுப்பினரா இருந்தாலும் சரி, உறுப்பினராகவே இல்லைனாலும் சரி, உங்களால உங்க கட்சியில நினைச்சதை செய்ய முடியும். அதுக்கு உதாரணம், உங்க குடும்பம் நினைச்சதை செஞ்சு உங்களை அமைச்சராக்கிருக்கு.
உறுப்பினரா இல்லாம பொதுவெளியில செயல்படாத ராமதாஸ் அவர்களோட குடும்பம் அழுத்தம் கொடுத்து அன்புமணிக்கு அமைச்சர் பதவியை கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது உங் பாட்டாளி மக்கள் கட்சியில உங்க குடும்பமே நினைச்சதை செய்ய முடியுங்கிற இடத்துல இருக்கும் போதே தலைமை பொறுப்பேற்ற மூணு வருடத்துல உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, மன அழுத்தம் இருக்கு, தூக்கம் வரல அப்படின்னா இருபத்தஞ்சு வருஷம் ஒரு கட்சியோட அந்த அந்த உங்க ரெண்டு பேர் ஆடுற ஆட்டத்துக்கு தலைமை பொறுப்பு வகித்திருந்த தலைவரா இருந்த ஜி கே மணிக்கு எவ்வளவு அழுத்தம் இருந்திருக்கணும், எவ்வளவு அழுத்தம் இருந்திருக்கணும். அவ்வளவு பெரிய மூத்த நிர்வாகி, நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர், உங்க கட்சிக்கு இருபத்தஞ்சு வருஷம் தலைவரா இருந்தவர், அவரை ஓரங்கட்டி அவர் அனுபவத்தை ஓரங்கட்டி நீங்க என்னத்தை அரசியல் பண்ணி கிழிச்சிருவீங்க? அப்படி என்ன உங்களுக்கு அரசியல் தெரிஞ்சிரும்? களத்துக்கு வராத, மக்களை சந்திக்காத, கொள்கைகள்ல நம்பிக்கை இல்லாத, அரசியல் ப பயிற்சி அரசியல் வகுப்புகள் மீது நம்பிக்கை இல்லாத, நாட்டம் இல்லாத நீங்க எப்படி கட்சி வழி நடத்துவீங்க? எப்படி வழி நடத்த முடியும்? அதனாலதான் போற போக்குல இந்த பொதுக்குழு மேடைகள்ல அவரு என்ன மன்னிச்சிருங்க ஐயா, அப்பா கிட்ட மகன் மன்னிப்பு கேட்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா, அதனால மன்னிச்சிருங்க ஐயா, நான் தப்பு செஞ்சிருந்தா ஆஹ் உங்க சொல்படி உங்க கட்டளை, நான் கூட ஒரு வேளை பிரச்சனை முடிஞ்சிருச்சு போல, ஐயா அன்புமணி வந்துட்டாருப்பா சமாதானம் அப்படின்னு அதை கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே நினைச்சேன். கடைசியில வச்சுட்டாப்ல ட்விஸ்ட், உங்க சொல்படி கேட்பேன், நீங்க சொல்றதை செய்வேன், ஒரு தலைவரா கட்சியை வழி நடத்துவேன் அப்படின்ட்டாப்ல. அங்கதான் ராமதாஸ் அவர்களுக்கும் சிக்கலாகி போச்சு. ராமதாஸ் கிட்ட கேட்கும் போதும் அது முடியாது கண்ணு, நடக்காது ராசா அப்படின்னு நீங்க மன்னிப்பு கேட்கறீங்க, வருத்தம் தெரிவிக்கிறீங்க, மனமாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா ராமதாஸ் அவர்கள் சொல்ற மாதிரி நீங்க என்ன பொறுப்பு கொடுத்தாலும் பொறுப்பே கொடுக்கலனாலும் அடிப்படை உறுப்பினரா இருந்து நான் வேலை செய்வேன்னு சொல்லிட்டு வர்றதான மன்னிப்பு. அதுதானே நீங்க கேட்கிற நிஜமான மன்னிப்பா இருக்கும். அதுதானே அவர் வார்த்தை. நீங்க மேடைக்கு மேடை எங்க ஐயா இனமான கா அது அந்த வசனம் அந்த ஃப்ளோல வரும் பாருங்க, எல்லாரும் அதே ஃப்ளோல சொல்வானுங்க, இனமான காவலர் எங்க ஐயா, இனமான காவலர் எங்க ஐயா. மேடையில ஃபுல்லா கொய்யா கொய்யான்னு தான் சொல்றீங்க, ஆனா அவர் பேச்சு கேட்கலையே. எப்படி நீங்க விளம்பரம் பண்ணிருக்கீங்க இத்தனை வருஷமா ராமதாஸ் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு விளம்பரத்தின் மூலமா, வாய் விளம்பரத்தின் மூலமா வளர்ந்திருக்குன்னு இதுவே உதாரணம். அப்பாவே மகன் மகன் மகனே அப்பா பேச்சை கேட்க மாட்டாரு, இனமான காவலர் பேச்ச அவங்க புள்ளையே கேட்க மாட்டாரு. அப்போ ஒட்டுமொத்த ஜாதி கேட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கணுமா? இனமான காவலர் பேச்ச நீங்க கேளுங்க, உங்க இனமான காவலர் பேச்ச நீங்க முதல்ல கேளுங்க. இவர் மேடைக்கு மேடை இனமான காவலர் என்பாரு, ஆனா அவரே பேச்சு கேட்க மாட்டார். வேற யார் கேட்கணும்? நீங்க கேட்க மாட்டீங்க, அப்ப வேற யார் கேட்கணும்னு இனமான காவலர்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க. அன்புமணி வந்து ராமதாஸ் அவர்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு டிராமா பண்ண அந்த டிராமாலாம் உன்னை விட பெரிய டிராமாலாம் பார்த்த வேண்டாம் மகனே நானு, அந்த டிராமாலாம் நம்ம கிட்ட செல்லாது அப்படின்னு பேட்டியில ராமதாஸ் என்ன பண்ணிவிட்டாப்ல, அன்புமணியோட தலைமை பண்புக்கு நீங்க எத்தனை மதிப்பெண் தருவீங்கன்னா அஞ்சு மதிப்பெண் தான் தருவேன் அப்படின்ட்டார். நூத்துக்கு அஞ்சு மார்க், ஒருத்தே கிடையாது. புதுசா ஒருத்தர கட்சி, அந்த பாட்டாளி மக்கள் கட்சியிலே இல்லாத ஒருத்தரை அந்த தலைவர் பொறுப்புக்கு கொடுத்தா கூட அவங்க கூட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மார்க் பாஸ் மார்க் வாங்கிடுவாங்க. ஒரு பொறுப்போட செயல்படுவாங்க. ஒரு கட்சி நம்ம கிட்ட தலைமை பொறுப்பு கொடுத்துருக்கு, நம்ம அதுக்கு விசுவாசமா இருக்கணும், அந்த அதுக்கான உழைப்பை செலுத்தணும், மக்களை சந்திக்கணும், திட்டமிடல் பண்ணணும், என்னென்ன எதிர்கால திட்டங்கள் அதுக்காக செயல்படணும் அப்படின்னு இத்தனை சகல ச வசதிகளையும் பணம், செல்வாக்கு, சொன்னதை ஆர்டர் போட்டதை செய்யற அளவுக்கான ஸ்ட்ரக்சரை ஸ்ட்ரக்சரோட கட்சியை கொடுத்தும் கூட அஞ்சு மார்க் வாங்குற அளவுக்கு உதவாக்கரையாத்தான், இந்த உதவாக்கரையோட சேர்ந்த அந்த உதவாக்கரையும் உதவாம தான் போக போகுது அப்படின்னு சொல்ல சீமாவாசனம் வரல, அந்த மாதிரி உதவாக்கரையாத்தான் அன்புமணி இருக்காருன்னு நாம சொல்லல, நாம சொல்லவே இல்லை. அன்புமணியே ராமதாஸே சொல்றார், அஞ்சு மார்க் கூட தேராது. அன்பு மிஞ்சி மிஞ்சி போனா சரி போனஸா போனா போட்டோன்னு போட்டு விட்டா இன்னொரு அஞ்சு மார்க் பத்து மார்க் அவ்வளவுதான் தேரும், அதுக்கு மேல தேராது, நடக்காது கண்ணு, செல்லாது ராசா அப்படின்னு ராமதாஸே சொல்றார். இந்த விடயங்கள் எல்லாம் நம்ம இன்னும் மிக முக்கியமா கவனிக்க வேண்டியது, நம்ம மொத்தமா அன்புமணியை பிரச்சனையை பேசுறோம் இல்லையா, ஆனா ராமதாஸ் வார்த்தைகள்ல உள்ள சூட்சமத்தையும் நம்ம பேச வேண்டியதா இருக்கு. ராமதாஸ் கிட்ட ஊடகவியலாளர் கேட்கிறார் பேட்டியில, அப்போ நீங்க சொன்ன மாதிரி ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சிக்கிட்டு பிஜேபி கூட கூட்டணி வேணும்னு சொன்னாங்க, அதுல இருந்து தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு, அப்போ பாஜக கூட கூட்டணி வச்சதுதான் உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதுக்கு ராமதாஸ் அவர்கள் கொடுத்த பதில் தான் நம்ம கவனிக்கணும். அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவங்க பாஜக கூட கூட்டணி வச்சதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன ஆலோசிக்காம எங்கிட்ட கேட்காம வாங்கினதை எங்கிட்ட கொடுக்காம அவங்க கூட்டணி வச்சதுதான் தப்பு அப்படின்னு சொல்றார். அதை தான் நம்ம கவனிக்கணும். ரெண்டு பேருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில அப்பா கட்சியை வழி நடத்துறாரா புள்ள கட்சியை வழி நடத்துறாராங்கிறது பிரச்சனை கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளிகளுக்கான கட்சியா, பாசிசத்துக்கு எதிரான கட்சியா? இத்தனை ஆண்டுகளாகியும் இந்த பெரும்பான்மையான பாட்டாளிகள் இருக்கிற அந்த கட்சியில அவங்களோட இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்கிற பாஜக எதிர்ப்பு மனநிலை அந்த கட்சியில் இருக்கா அப்படிங்கிறதான் முக்கியம். இன்னிய வரைக்கும் ஓபிசி இடஒதுக்கீடுக்கு எதிரானவன் ஒரு துளியூண்டு போராட்டம் கூட பண்ணாம பத்து சதவீத இடஒதுக்கீட பெரும்பான்மையா பா பாப்பானுங்களுக்கு வாங்கி வாரி கொடுத்த ஆஹ் வள்ளல்கள் பாஜக காரணங்க. ஆனா அதே பாஜக காரணங்க நம்மளோட இடஒதுக்கீடுக்கு எதிரானவன். நம்ம இடஒதுக்கீடுக்கு அடிப்படையிலேயே கொள்கை ரீதியிலேயே எதிரான அவனோட எதிர் அரசியல் நிலைப்பாடு இருக்கா அப்படிங்கிறதான் பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட நாம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி. அந்த கேள்வியில ரெண்டு பேரும் உடன்படுறாங்களான்னா அன்புமணியும் உடன்படல, அன்புமணி நேரடி அடிமை. ராமதாஸ்க்கு தான் முடிவு பண்ணி அதை செய்யணும், நீ யார் முடிவு பண்றதுக்கு? இந்த கவுண்டமணி காமெடியில எல்லாம் கூட வரும் பாத்தீங்களா, பிச்சை கேட்டுட்டு போவாங்க. அவங்க கவுண்டமணியோட மனைவி வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லை போப்பா அப்படின்றவாங்க. கவுண்டமணி வேகமா கூட்டிட்டு போய், யாரு உனக்கு இல்லைன்னு சொன்னது, இங்க வா நான் பாத்துக்கிறேன், அது எப்படி நீ அவ இல்லைன்னு சொல்வா, வா, ஏய் என்னடி சொன்ன, இல்லைன்னு சொன்னியா, ஆமா இப்ப நான் சொல்றேன் இல்ல நீ போ அப்படின்னு கவுண்டமணி சொல்லுவார் பிச்சை எடுக்கிற கதாபாத்திரத்தை பார்த்து. அந்த மாதிரி தான் ராமதாஸோட கதையா இருக்கு. இங்க அன்புமணி பாஜக கூட கூட்டணி சேர்ந்தது பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு அவரு. தான் கிட்ட ஆலோசனை பண்ணாம தான் சொல்லி அவங்கள வெளியே அனுப்பாம அப்படிங்க அந்த பிச்சைக்காரனை வெளியே அனுப்புற மாதிரி தான் சொல்லி அந்த பிச்சைக்காரங்களை பாஜக காரணங்களை கூட்டணி சேர்க்கல அப்படிங்கிறதான் அங்க பிரச்சனையா இருக்கு. கொள்கை தான் முக்கியம். ரெண்டு பேருமே கொள்கைக்காக அடிச்சுக்கிற மாதிரி தெரியல. மகனுக்கு தலைமை பண்பு வளர்க்கணும், பாடம் கத்து கொடுக்கணும், மக்கள் கிட்ட போனோம், எல்லாம் சரி. ரெண்டு பேரோட நிலைப்பாடு என்ன? பாஜக காலில் விழுகிற அடிமைத்தனமால இருக்கு. பாஜக காலில் நீங்க உளுந்து நீங்க செழிப்பா இருந்துருவீங்க, உங்க குடும்பம் ஓஹோன்னு இருக்கும். நினைச்சா ஹெலிகாப்டர்ல போவீங்க, ஏரோப்ளான்ல போவீங்க, கப்பல்ல போவீங்க, கப்பல்ல நாலு கப்பல் சொந்தமா வாங்கி கூட நீங்க விடுவீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்களை நம்புற மக்களை நாசப்படுத்திடுவானே அவன். இன்னி வரைக்கும் இடஒதுக்கீடு கூடாதுங்கிறானே, கூடாதுங்கிறேன்னு ஒரு வார்த்தை ஆதரவா பேச சொல்லுங்க. நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு பேசுது, சாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து எடுக்கலாம் அப்படின்னு அறிக்கை அறிவிப்பு விட்டுருக்கான். அதுக்கு தேதியும் அறிவிச்சிருக்கான். அதுல மறுபடியும் சூழ்ச்சியா அதுல சாதிவாரி தகவல்கள் கேட்கப்படும் எந்த அறிவிப்புமே இல்லையே. பேச சொல்லுங்க பாஜக காரனை, தமிழ்நாடு பாஜக காரனை பேச சொல்லுங்க, முடியுமா? பாஜக எதிர்ப்புல சமரசம் இல்லாம இருக்க வேண்டியதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கே தவிர யார் பாஜக கிட்ட பேரம் பேசுறதுங்கிறதெல்லாம் மக்களோட பிரச்சனை கிடையாது. அது மறுபடியும் குடும்ப பிரச்சனை தான். இவங்க சுத்தி சுத்தி அவங்க குடும்பத்தில் உள்ள பேரம் பேசுற அரசியல், யாருக்கு பதவி வேணுங்கிற அரசியல், யார் சொத்தை பிரிச்சுக்கிறங்கிற அரசியலுக்குள்ளேயே தான் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய மக்களோட நன்மைக்காக இவங்களோட எந்த பிரச்சனையும் கிடையாது, போராட்டமும் கிடையாது, பனிப்போரும் கிடையாது, எதுவுமே கிடையாது. பாஜகவுக்கு அடிமையாகி போன செயல்பாடுகள் தான் இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே வெளிப்படுது. ஆக பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் வலுவான எதிர்குரலை எழுப்பி பாஜக எதிர்ப்பு அரசியலை நோக்கி நகர வைக்க அழுத்தத்தை கொடுக்கணும். ஆஹ் அந்த கட்சி தொண்டர்கள் தான். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.